வந்து அல்லாஹ் வந்து குரானில் பல இடங்களில் சொல்கிறான், நம்மளுடைய கழுத்துக்களில் இருக்குது, நம்ம கழுத்துக்கள்லேருந்து அதை வெளிப்படுத்தும். இப்போ சிசிடிவி கேமரா எங்கே வச்சுருக்கான்? அல்லாஹ் இங்கே வச்சுருக்கான். நம்ம கழுத்துக்கள்லேயே இருக்குது, இங்கே நம்மளுடைய டேட்டா வந்து ரெக்கார்டட் இருக்குது. ஒரு சிப்பு வேலை செய்யுமான்லாம் இன்றைக்கி வந்து எந்த முட்டாலும் கேட்க முடியாது. ஏன்னா இது சிப்பே என்ன, அது மண்ணு தான். அது சிலிக்கானுங்கிற அந்த மண்ணில் தான் தயாரிக்கிறாங்க, மண்ணு தான் அது. இப்போ மனிதன் எதுலேருந்து படைக்கப்பட்டிருக்கான்? மண்ணிலேருந்து தான் படைக்கப்பட்டிருக்கான். அப்போ மண் ரெக்கார்டு பண்ணுங்கிறது இங்கே ஆல்ரெடி இங்கே டெக்னாலஜி வந்து நிறுவப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து அல்லாவுடைய அந்த டெக்னாலஜிக்கு எல்லாமே பாசிபிள். அன்னைக்கு கொஞ்சம் கஷ்டம் இதெல்லாம் நம்புறதுக்கு, இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸி. இன்றைக்கி வந்து இன்றைக்கி சிப்பு இவனே எங்கே வைக்க போகிறான்? இவனுக்கு இவனே இன்றைக்கி என்ன பண்ணிட்டான், சிப்பு இந்த இடத்துல கொண்டாந்து ஃபிட்டு பண்ண போகிறேன். அந்த சிப்பு என்னென்ன பண்ணும், அதில் ஜிபிஎஸ் இருக்குது, அதில் சொல்கிறது தஜ்ஜாலு உங்களுடைய உடல் நலன் சார்ந்த அந்த விஷயங்கள் வந்து இதில் பதிவு செய்யப்படுங்கிறான். சரி நம்பிட்டோம் போ, இப்போ என்ன போய் இங்கே அது மட்டுமா நடக்க போகுது, நிறைய காரியங்களை சுற்றி இவங்க நடத்த போகிறாங்க. மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை வரப்போகுது. இப்போ இவங்க என்ன ப்ரிப்பேர் பண்ணுறாங்கிறது நல்லா புரியுதா இல்லையா? மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை வரப்போகுது. அந்த அடக்குமுறைக்கு எதிராக சூடு சொரணை எல்லாம் கூட எந்திரிச்சு நிற்க போகிறான். அப்போ மிகப்பெரிய ஒரு சக்தியாக திரண்டுட்டாங்க அப்படின்னா ஆபத்து ஏற்படும். அது திரள முடியாத அளவுக்கு இப்போவே அதுக்கு உண்டான ஸ்டேஜ் செட் பண்ணுறான். அதுக்குண்டான ஸ்டேஜ் தான் இது செட் பண்ணிட்டு இருக்கிறான். அது குட்டி குறிப்பிலராக சில இதெல்லாம் கொடுத்து, அதான் சொல்கிறேன், ஓப்பனாக எல்லாமே பேச முடியாது, புரிஞ்சுக்கணும். இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு வருஷமாக ஒவ்வொரு விஷயங்களாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி எண்ட் ரிசல்ட்டாக கொண்டு வந்து என்ன கொடுக்குறான், ஒரு சொல்யூஷன் ஒன்று காமிச்சிருக்கான். அது சொல்யூஷன் கிடையாது, அதிலிருந்து தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, இதெல்லாம் தப்பிக்கணும். தப்பிக்கிறது நீ மறுபடியும் நீ இங்கேருந்துலாம் தப்பிக்க முடியாது. அவங்க கேட்குறாங்க, இதுலேருந்து சிப்பு வைக்காமல் நாங்கள் எப்படி தப்பிக்கிறது, நாங்கள் எப்படி ஊசி, அதெல்லாம் பண்ண முடியாது. உங்களுக்கெல்லாம் எந்தெந்த வாய்ப்பு வசதிகள் எப்படி எப்படி கொடுத்துருக்கோ அந்தந்த இடத்துல அப்படி அப்படி தான் வாழ்ந்தாகணும். மறுமையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு வேணால் சொல்யூஷன் இருக்குது. இன்றைக்கும் வந்து ஒரு துனியாலேருந்து தப்பிக்கணும்னு நினைக்காதீங்க, இந்த துனியாவில் நல்லா இருக்கணும்னு நினைக்காதீங்க. அது எல்லாம் உங்களுக்கு காப்பாற்றினா ஆச்சு. அதில் ஒருத்தர் ஒருத்தர்லாம் கைட் பண்ண முடியாது. அது நீங்களே அந்த கால சூழ்நிலையை வச்சு நீங்கள் தான் முடிவு பண்ணி, நீங்கள் தான் பிளான் பண்ணி, நீங்கள் தான் போகணும். ஆனால் மறுமையில் தப்பிக்கிறது எப்படிங்கிறதான் புரிஞ்சுக்கணும். முதல்ல நாம் எங்கே கோட்டை விட்டோங்கிறத ரியலைஸ் பண்ணணும். அல்லாவிடத்தில் நம்ம எந்த பாவத்தை செஞ்சுட்டு நின்றுட்டு இருக்கிறோங்கிறத ரியலைஸ் பண்ணணும். அந்த பாவத்துக்கு பரிகாரம் எப்படி செய்வது, முதல்ல அது தௌபாவுக்கு முதல்ல ரெடி ஆகுங்க. இப்போ இதுதான் அல்லாஹ் குரானில் இந்த அடுத்தடுத்த வசனங்கள் அதை கிளியர் பண்ணுவோம். இறுதி காலகட்டத்தில் எப்படி நீங்கள் எல்லா காலகட்டத்துக்கும் ஆனது தான் இது. ஆனால் இறுதி காலகட்டத்துக்கு ஸ்பெஷலாக வழிகாட்டக்கூடியது. அப்போது இந்த இடத்துல வந்து எதுவுமே நம்ம பண்ண முடியாது, அதுக்குண்டான செட்டப்ஸ்லாம் போயிட்டுருக்கு. இப்போ இந்த இடத்துல மறுமையை பற்றி இவங்க என்ன நினச்சி வச்சுருக்காங்க, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஓடும், சிசிடிவி ஃபுட்டேஜ் ஓடும், அப்போது அவங்க புலம்புவாங்க, இது என்ன எங்களுடைய துர்பாக்கியமே, இது என்ன பதிவேடு, எங்களுடைய சின்ன செயல்களையும் விட்டு வைக்கல, பெரிய செயல்களையும் இது விட்டு வைக்கல, எல்லாத்தையுமே பதிவு பண்ணியிருக்கு. அந்த நாளில் எல்லாருமே அதை பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்க அல்லாஹ் சொல்கிறான், மேலும் உம் அதிபதி எவருக்கும் சிறிதும் அநீதி இழைக்க மாட்டான். இப்படி சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டினான்னு வச்சுங்களேன், நாமளே ஒத்துக்குவோம். இதை எப்படி முட்டு கொடுக்கறது? முட்டுலாம் கொடுக்க முடியாது. வாயில் ஒரு ஆர்கியூமெண்ட் நம்மளை வச்சாங்கன்னு வச்சுங்க, அந்த ஆர்கியூமெண்ட்டும் ஆர்கியூமெண்ட் நம்மளால் வீழ்த்த முடியும். நம்ம செஞ்சது ஆர்கியூமெண்ட்டு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், அது ஏதோ ஒரு போட்டு நம்ம எப்படியாவது ஒன்று போட்டு சமாளிக்க முடியும். ஆனால் கண்ணு முன்னாடி ஃபுட்டேஜ் ஓடிருச்சுன்னு வைங்க, சமாளிக்கவே முடியாது. அப்போ அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான், அநீதி நான் இழைக்க மாட்டேன், அநீதி இழைக்க மாட்டேன். இப்போ நீ செஞ்சதுக்கு மேலே அங்கே எதுவுமே இருக்காது, நீ செஞ்சதை விட கூடுதலாக எந்த பனிஷ்மெண்ட்டும் இருக்காது. நீ செஞ்ச தவறு என்ன, அதனால் ஏற்பட்ட பாதிப்பு என்ன, அது எல்லாமே கால்குலேட் பண்ணி எல்லாம் காட்டுவோம். ஒரு செயல் நாம் செஞ்சிருவோம், அதன் காரணமாக நடந்த பாதிப்புகளும் அந்த வினைப்பட்டியலில் வரும். நீ வந்து சாதாரணமாக ஒரு சாக்கடையை இப்படி திறந்து விட்டுட்டு போன, அதில் ஒருத்தன் விழுந்தான், அவன் வந்து ஒரு குடும்ப தலைவன், அதனால் அந்த குடும்பம் அனாதையாச்சு, அதுக்கப்புறம் அந்த குடும்பம் நல்லா போயிட்டு இருந்த குடும்பம் இப்படி நாசமாக போச்சு, அதோடைய செயின் ரியாக்ஷன் இது வரைக்கும் வந்துச்சு. நீ ஒரு காயத்துக்கு தவறாக விளக்கம் சொன்ன, நீ ஒருத்தனை இப்படி வழிகெடுத்த, அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் இப்படி இப்படிலாம் போச்சு, நீ பண்ணது ஒரு கொலை தான், அதனுடைய ரியாக்ஷன் இப்படி போச்சு, உன் மூலமாக இவங்க படிப்பினை வாங்கினாங்க, எல்லாத்தையுமே காமிச்சு இப்போ சொல்லு உனக்கு என்ன தண்டனை. வெறும் நாம செஞ்சது மட்டும் என்ன இது ஒரு தப்பா அப்படின்னு, நீ எங்கே இருந்துட்டு என்ன பொசிஷனில் இருந்துட்டு தப்பு செஞ்ச. அதனால தான் சொல்கிறாங்களா, ஆட்சியாளர்கள் தவறு செஞ்சால் கட்டுக்கோ, ஆட்சியாளர்கள் தவறு செஞ்சால் தான் முதல்ல கண்டிக்கணும். எந்த அளவுக்கு உங்களுக்கு கடமைகள் கம்மியாக இருக்கோ, பொறுப்புகள் கம்மியாக இருக்கோ, அந்த இடத்துல நீங்கள் தவறு செய்யும்போது அதோடைய பாதிப்பும் கம்மி. ஒரு ரெண்டு வயசு குழந்தை நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்குது, பிரச்சனை கம்மி. இருபது வயசு பையன் நம்ம பேச்சு கேட்கல, இப்போ பிரச்சனை கம்மியாக ஜாஸ்தியா. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவன் பேச்சு கேட்கல, அவன் குடும்பத்தையே நாசம் பண்ணுவான், குழந்தைக்கு சாராயம் ஊற்றி கொடுப்பான், கொடுக்குறானா இல்லையா? இப்போ இப்போ நீங்கள் அதே நீங்கள் பொறுப்பாக பொறுப்பு உங்களுக்கு பெருசு வர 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 மனிதனுக்கு கட்டுப்பாடுகள் அதிகமாக்கணும். இவங்க என்ன சொல்கிறாங்க, மன்னருக்கு கிலாஃபத்துக்கு என்ன வித்தியாசம்? மன்னருக்கு கட்டுப்பாடே கிடையாதுங்கிறோம். மன்னருக்கு கட்டுப்பாடே கிடையாது, விரும்பியதை செய்வான். இதுதான் மன்னருக்கும் கலீஃபாவுக்கும் இருக்குது. கலீஃபாவுக்கு ஆயிரத்தெட்டு கட்டுப்பாடுகள். ஒரு பொருளாதாரத்தை எடுக்கணும்னா யோசிப்பார், அதை செலவு பண்ணால் யோசிப்பார், அவர் நின்னா யோசிப்பார், உக்காந்தா யோசிப்பார். அவருக்கு வந்து வாழ்க்கையே பாரமாக இருக்கும். இவனுங்களுக்கு இவங்களுக்கு எப்படி இருக்கும்? இவங்க என்ஜாயாக இருக்கும். அப்போ விரும்பின அந்த தவறுகள் இவங்க செய்வாங்க, அதனுடைய பாதிப்புகளும் பெருசாக இருக்கும். அப்போ அதெல்லாம் காமிப்பான். நீ மன்னனாக இருந்துட்டு தப்பு செஞ்ச, நீ வந்து சாதாரண குடிமகனாக இருந்துட்டு தப்பு செஞ்ச, அப்போ இந்த தப்புடைய விளைவு இப்படியே போச்சு, இந்த தவறுடைய விளைவு இப்படி போச்சு.
ஒருத்தர் சாதாரணமாக ஒருத்தன் மது பிரியராக இருக்கிறார், இன்னொருத்தர் ம மன்னர் மது பிரியராக மாறிட்டார். இப்போ என்ன ஆயிரும்? ஊருக்குள்ளே குடிக்காதவன்லாம் குடிப்பான். ஃபஸ்ட்டு ஜாலிக்குன்னு ஆரம்பிப்பான், அதுக்கப்புறம் அது பழக்கம் தொத்தி போயிடும், அதுக்கப்புறம் அவனால் விட முடியாமல் அடிக்ட் ஆயிடுவான். அதனால் அந்த ஃபேமிலி நாசமாக போகும், அந்த பெண்கள் விபச்சாரத்தில் தள்ளப்படுவாங்க, அதோடைய செயின் ரியாக்ஷன் எங்கேயோ போகும். அதனால வந்து அல்லாஹ் வந்து அது எல்லாமே காட்டுவான். காமிச்சு இப்போ உனக்கு இதுக்கு தண்டனை எவ்வளோ அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி கொடுப்பான். அந்த கால்குலேஷனில் அல்லாஹ் சொல்கிறான், யாருக்கும் நாம் வந்து அநீதி இழைக்க மாட்டோம் அப்படின்னு. இப்போ இதில் மறுமையை பற்றிய ஒரு காட்சி வந்து அல்லாஹ் விளக்குறான், இந்த மாதிரி ஒரு சீனு நடக்க போகுது அப்படின்ட்டு. அடுத்த வசனத்தில் ஒரு முக்கியமான உபதேசம் இந்த ஒரு வசனத்தில். இப்போ இது வரைக்கும் ஜென்ரல் அட்வைஸ் பண்ணிருந்தால் மறுபடியும் ஒரு குட்டி ஸ்டோரி எல்லாம் சொல்கிறான். நாம் வானவர்களிடம் ஆதத்திற்கு பணி சிரம் பணியுங்கள் என்று கூறியதை நினைவு கூறுங்கள். அவர்கள் அனைவரும் சிரம் பணிந்தார்கள். ஆனால் இப்லீஸ் சிரம் பணியவில்லை. அவன் ஜின்களை சார்ந்தவனாக இருந்தான். ஆகையால் அவன் தன் அதிபதியின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்தான். இப்போது என்னை விடுத்து நீங்கள் அவனையும் அவன் சந்ததிகளையும் உங்களுடைய பாதுகாவலர்களாக ஆக்கிக் கொள்கிறீர்களா? என்ன உங்கள் அவர்களோ உங்களின் பகைவர்களாவர். எத்தனை மோசமான மாற்றை இந்த கொடுமையாளர்கள் தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். பதினெட்டில் ஐம்பத்து ஐம்பதாவது வசனம் இல்லை சொல்கிறோம். இந்த இடத்துல அல்லாஹ் இந்த சூரா கஹப் சூரா பொறுத்த வரைக்கும் இது என்ன, தஜ்ஜாலை பற்றிய ஒரு மாற்று மருந்து. அதாவது தஜ்ஜாலுடைய தஜ்ஜாலுடைய விஷத்துக்கு முறிவு, விஷ முறிவுக்கான இந்த ஆயுதமாக இந்த சூரா அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இதில் மெயினாக அல்லாஹ் எந்த இடத்துல என்ன இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறான், இந்த இடத்துல இப்லீஸை பற்றியும் கொண்டு வரான். ஏன்னா இப்ளி தஜ்ஜாலுக்கு அப்பன் யார்? இப்லீஸ். தஜ்ஜாலை விட நூறு ம பல மடங்கு வீரியமானவன் யார்? இப்லீஸ். அப்போ அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலக வாழ்க்கை ஒரு சோதனை, அதில் இருக்கக்கூடிய அந்த உலக கவர்ச்சியான அந்த பொருட்களும் சோதனை, தஜ்ஜால் ஒரு சோதனை. இதை மட்டுமே கணக்கில் வச்சுக்காதீங்க, இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது. அல்லாஹ் சொல்கிறான், இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது, இவனை வந்து நீங்கள் சாதாரணமாக கணக்கில் வச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய அந்த வெறுப்பு எங்கேருந்து தொடங்கிச்சு அப்படிங்கிற அந்த கதை வந்து அல்லாஹ் இந்த இடத்துல குறிப்பிடுறான். நாம் வானவர்களிடம் ஆதமிற்கு சிரம் பணியுங்கள் என்று கூறியதை நினைவு கூறுங்கள். இப்போ இந்த இடத்துல மலக்குகளுக்கு வந்து சஜிதா செய்ய சொல்லி அல்லாஹ் உத்தரவு போடுறான். இது என்ன சஜிதா? மலக்குகளுக்கு என்ன சஜிதா? எல்லா மலக்குகளும் சஜிதா செஞ்சாங்களான்னு கேட்டால் கிடையாது. இது என்ன சஜிதா அப்படின்னா, பூமியுடைய நிர்வாகத்தை அல்லாஹ் ஆதம் நபிக்கு கொடுத்துட்டான். பூமி இனி நீங்கள் இங்கே வச்சது தான் சட்டம், உங்கள் சொல்படி இந்த பூமி கேட்டு நடக்கும், இதில் நீங்கள் விரும்பியபடி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். ஆனால் எனக்கு கட்டுப்பட்டு நடந்தால் சொர்க்கம், என்னுடைய உத்தரவுகளுக்கு மாறு செஞ்சு நடந்தால் நரகம். இது எக்ஸாம்னு சொல்லி எல்லாம் புரிய வச்சுட்டான். இப்போ இந்த இடத்துல ஆதம் நபியுடைய பேச்சை பூமியில் இருக்கிற பொருட்கள் கேட்குமா, அல்லாவுடைய பேச்சை கேட்குமா? வானம் பூமி எல்லாமே அல்லாவுக்கு சஜிதா செஞ்சு தான் பழக்கம். ஒரு மரத்தை வெட்டி ரோட்டில் குறுக்க போட்டால் அது பல மனிதர்களுக்கு இடையூறு.
இந்த இடத்துல மரத்தை வெட்ட போனால் மரம் பலார்னு ஒன்று உணரணும் நமக்கு. இது வெட்டி இதன் மூலமாக அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கு ம இடையூறு செய்ய போறியா அப்படின்னு தான் கேட்கும். இப்போ நான் மரம் சும்மா நின்று வேடிக்கை பார்க்குது. மரத்துக்கு உயிர் இருக்கா? ம ரசூல்லா வந்து ஒரு நாளைக்கு யூரின் போகிறாங்க. யூரின் போகும்போது மரம் என்ன பண்ணுது? வளைஞ்சு பெண்டாகி ரசூல்லாவுக்கு ஷேப் கொடுக்குது. மரத்துக்கு உயிர் இருக்கா? உயிர் இருக்குது, அதுவும் அதுவும் நடக்க முடியும், அதனாலையும் பேச முடியும், அதனால் பார்க்க முடியும். ஆனால் மனிதன் ஒரு தவறு செய்வதற்காக மரத்தை வெட்டும்போது மரம் என்ன பண்ணும்? வேடிக்கை பார்க்கும். இது ஏன்னா இந்த சஜிதாவுடைய எஃபெக்ட் அது. அதே மாதிரி இந்த உலகத்துடைய நிர்வாகம் செய்யக்கூடிய மலக்குகள் வந்து எல்லாம் நிர்ணயம் பண்ணியிருக்கான். மலக்குகள் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்துகிறாங்க. இங்கே நம்ம பார்க்கக்கூடிய எல்லா இயற்கை நிகழ்வுகள் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஃபேக்ட்ரி ஒர்க்கிங் இங்கே நடந்துட்டுருக்கு. நம்ம நினைக்கிறோம் காற்றுன்ட்டு, அங்கே விசிறிட்டு இருக்கிற மலக்குகள் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. நம்ம நினைக்கிறோம் மேகங்கள்னு, அதை ஓட்டிட்டு போகிற மலக்குகள் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. நம்ம இப்படி இப்படி நடந்தால் மழை பெய்யும்னு நம்ம டெக்னிக்கலாக பேசுவோம். ஆனால் அந்த காரியங்களுக்கு பின்னாடி ஒரு அல்லாஹ்வுடைய மறைமுகமான ஒரு ஆட்சி இருக்குது. புரியுதா? அப்போ இந்த ஆட்சி வந்து அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி கட்டளைப்படி நடந்தால் மனிதனால் ஒரு தீமையும் இங்கே செய்யவே முடியாது. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன பண்ணுறான், இவங்களை இவங்களுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடங்க, டெம்பரவரியாக நீங்கள் கொஞ்ச நாளைக்கு ஆதம் உருவானதிலிருந்து ஆதமுடைய அந்த தவணை முடிகிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க, இவருக்கு கட்டுப்பட்டு நீங்கள் நடங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ இந்த கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அந்த தன்மைக்கு தான் வந்து என்ன பண்ணுறான், எல்லாம் சஜிதா சொல்கிறான். இந்த ரூல்ஸ் வந்து இது ஃபிட் பண்ணி வைங்கன்னு பண்ணிடுறேன்.
போட்டு கடைசியாக புலி வியாபாரத்தை காட்டுறாங்க.
இந்த சஜிதாவுடைய சஜிதாவுடைய விளக்கம் என்ன அப்படின்னா இதுதான். மனிதனுக்கு பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களும் கட்டுப்பட்டு நடக்கும். இப்போ கடலில் வந்து ஒரு பெரும்பாவி போகிறான். அப்போ கடல் மூழ்கடிக்கணும்ல, மூழ்கடிக்காது. அவனுக்கும் வந்து அது வந்து பணிஞ்சு நடக்கும். இல்லைன்னா அவ்வளோ பெரிய கடலில் இவன் பனி சரக்கு விளையாட்டு விளையாட்டுலாம் விளையாட்டுலாம் இருக்க முடியாது, ஒரே கிளியை கிழிச்சிரும். இப்போ பூமியில் வந்து இப்போ நம்ம அஸ்திவாரம் நோண்டுறோம், பில்லருக்கு குழி நோண்டுறோம், ஆறு அடி ஏழு அடி நோண்டுறோம். நோண்டும் போது மனுஷன் உள்ளே இறங்கி தான் நோண்டுறான். அப்போ பூமிக்கு வந்து அவன் தெரியும் எவ்வளோ பெரிய பாவின்னு. ஒரே நெருக்கு போட்டு நெருக்கலாம்ல, கபூரில் போட்டு ஒரே நெருக்கு, கபூர் கண்டிஷன் தானே வந்துட்டான், அவனை சிக்குனியான்னு போட்டு ஒரே அமுத்த அமுத்தலாம், அமுத்தாது. நம்ம உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்கிற தவணை என்ன, இங்கே உலகத்தில் இருக்கிற எல்லா அல்லாவுடைய படைப்புகளும் நமக்கு கட்டுப்பட்டு நடக்கும், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது, நம்மளை நம்மளை போக்கில் விட்டுரும். இதே கபூர் வேதனையின் போது கபூர் சொல்லும் பாரு, நீ பூமியில் நடமாடிட்டு இருந்த, அப்போ எனக்கு ரொம்ப உனக்கு கடுப்பாக இருந்துச்சு, பூமியிலே உன்னை நினச்சி தான் எனக்கு கோபமாக இருந்துச்சு. கோபத்தை ஏன் வெளிப்படுத்தலை? கோபம் இருந்திருக்கு ஆனால் வெளிப்படுத்தலை. நீ கவர் கவர் வெட்டுறப்ப தெரியும், அப்படி அதான் சொல்கிறேன், அதே கவர் தான் வெட்டுறோம். உயிருள்ளவனுக்கு அது பனிஷ்மெண்ட் கொடுக்கறது இல்லை. செத்து போய் பணமாக வைக்கும்போது சொல்கிறேன், இன்று என் மீ என் உன் மீது எனக்கு அதிகாரம் வழங்கப்பட்டு விட்டது, இன்னைக்கு நீ அல்லாவுக்கு மாறு செஞ்சில்ல, அந்த கோபத்தை நான் இன்னைக்கு வெளிப்படுத்துகிறேன் அப்படின்னு போட்டு நெருக்கும். அப்போ அதே நம்ம அல்லாவுடைய வேலை செய்யும் போது இந்த வானம் பூமி எல்லாமே நமக்கு சஜிதா பண்ணும். அதுதான் ரசூல்லா கூட அந்த உஹது மலையில் நிற்கும் போது அந்த உஹது மலை வந்து குலுங்கும், அது ஹர்ராவுடைய மலையும் குலுங்கும். அப்போ அந்த நேரத்தில் ரசூல்லா சொல்லுவாங்க, உன் மேலே நான் நபி நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னா மலை அப்படியே நிற்கும். இதெல்லாம் என்னது? அல்லாவுடைய புனித பணியில் நீங்கள் உங்களை ஐக்கியப்படுத்திக்கும் போது வானம் பூமி சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு என்ன ஆகும்? சாதகமானதாக மாறும். அதுதான் அல்லாமா இக்பால் சொல்லுவார், எல்லா சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக அல்லாஹ் உன்கிட்ட கேட்டு தான்டா விதி எழுதுறான். அது அல்லாமா இக்பால் சொல்லுவார், நீ அல்லாஹ் உன்கிட்ட கேட்டு தான் விதி எழுதுறான், நீ முட்டாள்தனமாக வரலாறு எப்படி போகணும்னு நீ பார்த்துட்டு இருக்கிற, வரலாறுலாம் நீ பார்க்காத, நீ வரலாறு எழுதக்கூடியவன்கிறான். வரலாறு நம்மளை வச்சு தான் டிசைட் ஆகுது. என்ன வரலாறு போகிற போக்கில் போயிட்டு இருந்தால் ரசூல்லாக்கு என்ன வரலாறு இருந்திருக்கும்? அரபு அரபு தீபகற்பத்தில் ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தால் ஒரு ஒட்டகம் அது அதிகபட்சமாக போனால் ஒரு வியாபாரி, அவ்வளோதான். அதை தாண்டி ஒரு வரலாறு அவருக்கு வந்திருக்காது. கிஸ்ராவை வீழ்த்துற வரலாறு அது எப்படி? களிமா ஒழுங்காக சொல்லும் போது தான் வரலாற்றுக்கு நாம வரலாற்றை திருப்ப முடியும். இந்த உலகத்தையே மாற்ற முடியுமா? மாற்ற முடியும். நம்மளால தான் முடியும், முஸ்லீம்களால் தான் முடியும், அல்லாஹ்வுடைய அடிமைகளால் தான் முடியும். அப்போ இதெல்லாம் வந்து அல்லாஹ் அந்த இடத்துல அந்த அந்த அந்தஸ்து அல்லாஹ் நினைவூட்டுறான், உங்களுக்கு எவ்வளோ பெரிய அந்தஸ்து நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர்கள் அனைவரும் சினம் பரிந்தார்கள். யார்? இந்த பூமியுடைய நிர்வாகத்தை மேற்கொள்ளக்கூடிய மலையுடைய வானவர்கள், மலைகளுடைய வானவர்கள், கடலுடைய வானவர்கள், பூமியுடைய வானவர்கள், மரங்களுடைய வானவர்கள், இந்த எல்லா வானவர்களும் நமக்கு சஜ்தா செஞ்சாங்க. அப்போ அந்த கேட்டகரியில் பூமியில் இருக்கிற எல்லாருமே சஜ்தா செய்ய சொல்லி தான் அல்லாஹ் உத்தரவு போட்டிருக்கான். அப்போ பூமியில் வாழக்கூடிய ஒரு உயிரினம் தான் ஜின்னு, அதில் இப்லீஸும் இருக்கிறான், அவனையும் சஜ்தா செய்ய சொல்லி இதில் உத்தரவு வருது. மனிதனுக்கு நீங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது. அதனால தான் இன்றைக்கி வந்து நான் அவங்க சஜ்தா செய்யலைனாலும் அவங்களுடைய அந்த பர்மிஷன் அவங்களுக்கு கொடுக்கப்படல. இல்லைன்னா ஜின்களுக்கு இருக்கிற ஆற்றலுக்கு நம்மளை எவ்வளோ தொந்தரவு பண்ண முடியும், எவ்வளோ நம்மளை டார்ச்சர் பண்ண முடியும், நம்ம வாழ்க்கையில எவ்வளோ விளையாட முடியும். அப்போ அந்த ஃபிசிக்கல் வேர்ல்டுக்கு அவங்களுக்கு என்ட்ரியே வந்து அல்லாஹ் கொடுக்கல. கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்க, ஃபசாத் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து மாட்டுக்கறி கொண்டு போய் கோயிலில் வீசிட்டு வர ஒரு ஜின்னு வீசிட்டு வந்துருச்சுன்னு வைங்க, சண்டை எப்படி மூட்டி அழ அழ அழகாக மூட்டி விட்டுருலாம். நீங்கள் இன்னைக்கு வந்து மனித சைத்தான்கள் தான் வீசுது, ஜின் சைத்தான் வந்து வீசுற. ஏன்னா அதனால வந்து கறியை வந்து பிடிக்க கூட முடியாது. கறியை தூக்கக்கூடிய சக்தி ஜின்னுக்கு இருக்கா? கிடையாது. அது ஒரு ஷார்ட் பீரியட்ல மட்டும் அது என்ட்ரி கிடைக்குது. எப்போ? சுலைமான் நபி காலத்தில் மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் மத்தியில் ஒரு ஒரு கனெக்ஷன் வந்து அல்லாஹ் அந்த டைமில் அப்படி காட்டுறான். அதனால தான் ஜின்கள் மேலே அவங்களுக்கு கண்ட்ரோலும் கொடுத்துட்டான். யாருக்கு? சுலைமான் நபிக்கு வந்து கண்ட்ரோல் கொடுக்குறான். அது ஷார்ட் பீரியட் மட்டும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குது. இப்போ அந்த நேரத்தில் இவங்க என்ன வேற வேற மாதிரி தீமையான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, அன்கோ போடுறானுங்க. இப்போ இன்றைக்கும் அதோடைய அன்கோலாம் இருக்குது. இன்ஷால்லா அது ஒரு நாளைக்கு டீட்டெயிலாக ஜின்கள் தனி சமாச்சாரம் அது.
அப்போ இதில் அவங்க எல்லாருமே சஜிதா பண்ணுறாங்க, ஜின்களும் சஜிதா பண்ணுறாங்க. இப்லீஸ் வந்து சஜிதா பண்ணல. ஜின்னிலேயே சஜிதா பண்ண ஜின்களும் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. இப்லீஸுங்கிறது ஆதம் நபி மாதிரி உருவாக்கப்பட்ட ஜின், அதாவது ஆதி பிதா கிடையாது அவன். அவன் ஒரு தனி ஆள் தான், அவ்வளோதான். அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு ஜின் தான் அவன். அதுக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கையெல்லாம் இருந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அவன் முதல் மனிதனாலாம் இப்லீஸ் வந்து கிடையாது. ஜின் இனமே கெட்டதான்லாம் கிடையாது. ஜின் இனம் வந்து நல்ல இனம், நல்ல ம- ஜின்களும் இருக்கிறாங்க, தீய ஜின்களும் இருக்கிறாங்க.